உண்மையா சொல்லணும்னா அவங்க ஆசீர்வாதம் எப்பவுமே எனக்கு வேணும் நான் பல நாள் பல சோதனைகள் இருக்கும் போது உங்களை நினைக்காம போனதே இல்லை அந்த ஷார்ட் டைரக்டர் ஆக்ஷன் சொல்றதுக்கு முன்னாடி ஐயா நீங்க உள்ள இருந்து நடிச்சிருக்கீங்கன்னு சொல்லிட்டு தான் ஒவ்வொரு ஷார்ட்லையும் நடிச்சிருக்கேன் ஸோ நான் வந்து மானசீகமா நான் தலையில இருந்து கும்பிட்டுக்கிட்டே இருந்திருக்கேங்கிறதா உண்மை உங்களை வணங்கிட்டே தான் இருந்திருக்கேன் என்னோட ஆசீர்வாதம் உங்களுக்கு எப்பயுமே இருக்கும் என்னுடைய அன்பு தம்பி சிவகுமார் என்னுடைய மிகப்பெரிய ரசிகர்கள் உங்க தெரியும் நீங்க என்ன மாதிரி நடிக்க போறீங்கன்னு அவர்கிட்ட சொன்னதுக்கு அப்புறம் அவருடைய முதல் ரியாக்ஷன் என்னவா இருந்தது வாத்தியார் வாத்தியார் ஏன் சொல்றாங்கன்னா எத்தனை சூப்பர் ஸ்டார் வந்தாலும் எல்லாத்துக்கும் பாதை போட கொடுத்தது அவர் தான் அவர் தான் வாத்தியார் அதனால அது பண்றப்ப ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும் அப்படின்னு சொன்னது அண்ட் அதுக்கு எவ்வளவு மெனக்கெட்டு அப்ப கூட அவர் நடிச்சிருக்காரு அப்ப வந்து சில ஆக்டர்ஸ் இருப்பாங்க அவங்களுக்கு வந்து அடிக்கிற மாதிரி நடிக்கிற சீன் இருந்ததுன்னா அடிச்சிருவாங்க அப்பதான் ரியலா இருக்கும் அப்ப அப்பாவும் போய் அவர்கிட்ட சொல்லியிருக்காரு இந்த மாதிரி ஆனா நீங்க அடிச்சிருங்க நீ நடிகர் தானே நான் அடிக்கிற மாதிரி நடிக்கிறேன் நீ அடி வாங்கின மாதிரி நடின்னு சொல்லுவாங்க சோ அவ்வளவு கேர்ஃபுல்லா பாத்துக்கலாம் ஒவ்வொரு ஆர்டிஸ்டும் இன்னைக்கு இருக்கிற ஸ்டாண்ட் யூனியன் ஆகட்டும் இன்னைக்கு இருக்கிற நடிகர் சங்கம் ஆகட்டும் எத்தனையோ சின்ன சின்ன யூனியன் ஆரம்பிச்சது அவர் ஏன்னா எப்பவுமே அடுத்தவங்க நல்லா இருக்கும் நல்லா இருக்கணும்னு சொல்லி ஒவ்வொரு திட்டத்தையும் பிளான் பண்ணது அவராக இருக்காரு எல்லாத்துக்கும் முன்னோடியே அவராக தான் இருக்காருங்கிறது ரொம்ப ரொம்ப பெருமையான விஷயம் அதனாலதான் அவர் எப்படி என்றும் மார்க்கெட்டையாவே வாழ்த்து அன்று அந்நி அப்புறம் காற்று மாவாத்யானே சொன்ன வகையும் கூப்பிட்ட குரலுக்கு முதலாக நான் வந்து கொடுப்பேன் நீயோ அப்படிதான் நினைக்கிறேன் அப்படிதானே அப்புறம் பார்த்து கத்துக்கிட்டாதவங்களே யாருங்களே இருக்க முடியாது யார் என்ன கேட்டாலும் இல்லைன்னு சொல்றது அந்த ரெண்டு மூணு வகை சொல்வாங்க இருந்தா கொடுக்கறது இருக்க இருக்கிறதல கொஞ்சம் கொடுக்கறது இருக்கிறதையே கொடுக்குறது இவர் இருக்கிறதே கொடுக்கலாரு சோ அவங்க கிட்ட இருந்து தான் நிறைய நடத்துல எப்படி அடுத்த உங்க செய்யணுங்கறதை அவங்க கிட்ட தான் கத்துக்கணும் சோ முடிஞ்ச அளவுக்கு உங்களை மாதிரியே யார் எந்த ஊருக்கு கேட்டாலும் இல்லைன்னு சொல்லாம நம்ம நம்மளால முடிஞ்சது செய்யணுங்கறது உங்ககிட்ட கத்துக்கிட்டு இருக்காங்க அது அப்பாவோட வளர்ப்பு நினைக்கிறேன் வாழ்த்துக்காரு நன்றி நான் இந்த மிகப்பெரிய ப்ளாக்டர் அமெரிக்க நண்பாங்க வளர்த்துக்கள் தொடர்ந்து ஒரு மக்கකා ප வாර්गवा ද